Hi friends, I am your Saravanan. This is your Unified Tech. Let's go to the video. Chapter 1, Unit 6 Reproduction in Plants, Asexual and Sexual Reproduction in Plants, 1.6 Post-Petalization Structure and Events. If you haven't subscribed to our channel, subscribe now click the bell like near it 1.6 post fertilization structure and events after fertilization several changes take place in the floral parts up to the formation of the seed the events after fertilization are called post fertilization changes மாணவர்களே கருவுறுதலுக்கு பின் விதை உருவாகும் வரை மலரின் பாகங்களில் பல மாற்றங்கள் நிகழ்கின்றன செப்பல்ஸ் பெட்டல்ஸ் ஸ்டேமன்ஸ் ஸ்டைல் அண்ட் ஸ்டிக்மா யூஸ்வலி விதர் அண்ட் பாலாப் புள்ளி இதழ்கள் அல்லி இதழ்கள் மகரந்த தாள்கள் தூலக தண்டு மற்றும் சூலக முடி ஆகியவைகள் கருவுறுதலுக்கு பின் பொதுவாக உதிந்து விடுகின்றன. ஓவரி சேஞ்சஸ் இன்டு ஃப்ரூட் ஃபுட்யூல் அண்ட் பியூடிக்கல் சேஞ்சஸ் இன்டு சீட் அண்ட் ஸ்டாக் ஆஃப் தி சீட் சூலகம் கனியாக மாறிவிடுகிறது சூல் விதையாகவும் சூலக காம்பு விதை காம்பாகவும் மாறுகிறது மைக்ரோபைல் சேஞ்சஸ் இன்டு மைக்ரோஃபைல் ஆப் தி சீட் ஓட்டு அண்ட் வாட்டர் அப்டேக் சூல் துளை விதை துளையாக மாறுகிறது நியூசலு அவுட்டர் இன்டக்குமன் ஆப் அண்ட் இன்னர் இன்டக்குமன் டிரான்ஸ்பார் இன்டு டெஸ்டா அவுட்டர் சீட்கோட் அண்ட் டெக்மன் இன்னர் சீட்கோட் சூல் திசு பெரிஸ்பமாகவும் சூலக வெளியுறை விதை வெளியுறையாக சூலக உள்ளுரை விதை உள்ளுரையாக மாறுகிறது எக் அண்ட் செகண்டரி நியூக்ளியஸ் சேஞ்சஸ் இன்டு சைகாட் அண்ட் என்டோஸ்பம் முட்டை கருமுட்டையாக மாறுகிறது இரண்டாம் நிலை உட்கரு கருவூன் திசுவாக மாற்றமடைகிறது சினர்ஜிட் செல்ஸ் அண்ட் ஆன்டிபோடல் செல்ஸ் டீஜெனரேட் சினர்ஜிட் செல்கள் மற்றும் எதிரடி செல்கள் அழிந்து விடுகின்றன என்டோஸ்பர் கருவூன் திசு த பிரைமரி எண்டோஸ்பெர்ம் நியூக்ளியஸ் டிவைஸ் இமிடியட்லி ஆப்டர் பெர்டிலைசேஷன் பட் பிஃபோர் தி சைகாட் starts to divide into an endosperm. அதாவது கரு பின் கரு பகுப்படைவதற்கு முன் முதல் நிலை கரு உட்கரு உடனடியாக பகுப்படைந்து உருவாகும் திசு கருவூன் திசு என்று அழைக்கப்படுகிறது The primary endosperm nucleus is the result of triple fusion and thus has three young number of chromosomes. It is a nutritive tissue and regulatory structure that nourishes the developing embryo. மூவினைதல் மூலம் உருவாகும் முதல் நிலை கருவும் திசு உட்கரு அதாவது இரண்டு துருவ உட்கருக்கள் மற்றும் ஒரு விந்து உட்கருகளை கொண்ட மும்மடிய குரோமோசோம்களை கொண்டுள்ளது இது ஊட்டமளிக்கும் சீரியக்கி அமைப்பு திசுவாகும் மேலும் இது வளரும் கருவிற்கு ஊட்டமளிக்கிறது டிபெண்டிங் அப்பான் தி மோட் ஆப் டெவலப்மெண்ட் த்ரீ டைப்ஸ் ஆப் எண்டோஸ்பம்ப் ஆர் இன் நியூக்ளியர் ரெகனை செல்லுலார் அண்ட் ஹீலோபியல் என் மாணவர்களே வளர்ச்சி முறையை பொறுத்து மூடு விதை தாவரங்களில் மூன்று வகையான திசு அறியப்படுகிறது அவை உட்கருசார் கருபூன் திசு செல்சார் திசு ஹீலோபிய கருவுன் திசு நியூக்ளியர் என்டோஸ்பம் உட்கருசார் கருவுன் திசு பிரைமரி என்டோஸ்பம் நியூக்ளியஸ் several mitotic செவரல் without டிவிஷன்ஸ் வித் formation. செல் வால் free தஸ் condition கண்டிஷன் in the தி Examples, காக்சீனியா கேப்செல்லா and அராச்சிஸ் இந்த வகை கருவூன் திசு உருவாக்கத்தில் முதல் நிலை கருவூன் உட்கரு குன்றலில்லா பகுப்படுகிறது இதைத் தொடர்ந்து சுவர் உருவாக்கம் நடைபெறாமல் தனித்த உட்கருக்களை கொண்ட நிலையில் உள்ளன எடுத்துக்காட்டுகள் காக்சீனியா கேப்செல்லா அராச்சிஸ் செல்லுலார் எண்டோஸ்பம் செல்சார் கருபூன் திசு பிரைமரி எண்டோஸ்பம் நியூக்ளியஸ் டிவைஸ் இன்டு டூ நியூக்லி அண்ட் இட் ஈஸ் இமிடியட்லி ஃபாலோட் பை வால் ஃபார்மேஷன் சப் டிவிஷன்ஸ் ஆல்சோ ஃபாலோ செல்வால் ஃபார்மேஷன் எக்ஸாம்பிள்ஸ் அடோக்சா ஹிலியாந்தஸ் அண்டு ஸ்கோபாரியா மாணவர்களே இந்த வகை கருவூன் திசு உருவாக்கத்தில் முதல்நிலை நிலை திசு உட்கரு பகுப்படைந்து இரண்டு உட்கருக்களை உருவாக்கி அதைத் தொடர்ந்து சுவர் உருவாக்கம் நடைபெறுகிறது அடுத்தடுத்து நடைபெறும் பகுப்புகளை தொடர்ந்து சுவர் உருவாக்கம் நடைபெறுகிறது எடுத்துக்காட்டுகள் அடாக்சா ஹீலியாந்தஸ் ஸ்கோபாரியா ஹீலோபியல் என்டோஸ்பம் பிரைமரி என்டோஸ்பம் நியூக்ளியஸ் மூவ்ஸ் டுவார்ட்ஸ் பேஸ் ஆப் சாக் அண்ட் டிவைட்ஸ் இன்டு டூ நியூக்லி கீலோபிய கருபூன் திசு வகையில் முதல் நிலை கருவூன் உட்கரு கருப்பையின் அடிப்பகுதிக்கு நகர்ந்து அங்கு இரண்டு உட்கருக்களாக பகுப்படுகிறது செல்வால் ஃபார்மேஷன் டேக்ஸ் பிளேஸ் லீடிங் டு த ஃபார்மேஷன் ஆப் ய லார்ஜ் மைக்ரோபைலார் அண்ட் சுமால் சலாசல் சாம்பர் அதாவது இந்த இரண்டு உட்கருக்களுக்கிடையே சுவர் உருவாக்கம் நடைபெற்று பெரிய சூழ்துளை அறையையும் சிறிய சலாசா அறையையும் தோற்றுவிக்கிறது த நியூக்ளியஸ் ஆப் தி மைக்ரோபைலாட் சாம்பர் அண்டர் கோஸ் செவரல் ஃப்ரீ நியூக்ளியர் டிவிஷன் வெர் அஸ் த டாப் சலாசல் சாம்பர் மே ஆர் மே நாட் டிவை எக்ஸாம்பிள்ஸ் ஹைட்ரில்லா அண்ட் வாலிஸ் நேரியா சூழ்துளை அறையுள் உட்கரு பல பகுப்புகள் அடைந்து பல தனித்த உட்கருக்களை உருவாக்குகிறது சலாசா அறையில் உள்ள உட்கரு பகுப்படையலாம் அல்லது பகுப்படையாமல் இருக்கலாம் எடுத்துக்காட்டுகள் ஹைட்ரில்லா வாலிஸ்மேரியா த எய்தர் பி கம்ப்ளீட்லி கன்சியூம்ட் பை த டெவலப்பிங் எம்பிரியோ ஆர் இட் மே பெர்சிஸ்ட் இன் தி சீட்ஸ் மாணவர்களே முதிர்ந்த விதைகளில் கருவும் திசு வளரும் கருவினால் முழுவதுமாக பயன்படுத்தப்படலாம் அல்லது முழுவதும் பயன்படுத்தப்படாமல் நிலைத்து காணப்படலாம் தோ சீட்ஸ் வித்தவுட் அவுட் ஆர் கால்டு நான் எண்டோஸ்பெர்மஸ் ஆர் எக்ஸ் அல்பிமினஸ் சீட்ஸ் எக்ஸாம்பிள்ஸ் பி கிரவுண்ட்நட் அண்ட் பீன்ஸ் கருவூன் திசு இல்லாத விதைகள் கருவூனற்ற விதைகள் அல்லது அல்பீமினற்ற விதைகள் என்று அறியப்படுகின்றன எடுத்துக்காட்டுகள் பட்டாணி நிலக்கடலை பீன்ஸ் தோ சீட்ஸ் வித் எண்டோஸ்பர்ம்ஸ் ஆர் கால் எண்டோஸ்பர்மஸ் ஆர் அல்பிமினஸ் சீட்ஸ் தி எண்டோஸ்பர்ம்ஸ் இன் தி சீட்ஸ் சப்ளை நியூட்ரிஷன் to the embryo during seed germination Examples paddy, coconut and castor. அதாவது விதைகள் கருவும் திசு கொண்டிருந்தால் அவை கருவூன் விதைகள் அல்லது அல்மீவினுடைய விதைகள் என்று அறியப்படுகின்றன இந்த விதைகளில் உள்ள கருவூன் திசு விதை முளைத்தலின் போது கருவிற்கு உணவை அளிக்கிறது எடுத்துக்காட்டுகள் நெல் தென்னை ஆமனுக்கு ரூமினேட் எண்டோஸ்பம் தொடர் விளிம்பற்ற கருவும் திசு தி எண்டோஸ்பம் வித் இன்ரெகுலரிட்டி அண்ட் அன் இன் இட் சர்ஃபேஸ் ஃபார்ம்ஸ் ரூமினேட் எண்டோஸ்பம் எக்ஸாம்பிள்ஸ் அரிக்கா கச்சு பாசிஃபுளோரா மிரிஸ்டிகா மாணவர்களே ஒழுங்கற்ற சமமற்ற மேற்பரப்பை கொண்ட திசு தொடர் விளிம்பற்ற திசு எனப்படும் எடுத்துக்காட்டு அரிக்கா கச்சு பாசிஃபுளோரா மிரிஸ்டிகா லெட் Development of டெவலப்மெண்ட் embryo on the next video This video is available in table or our channel if you like this video please like and share please Comment below, subscribe to our channel, click the bell icon for notifications. Thank you for watching, see you in the next video.